வணக்கம் சாய்ராம். இன்னைக்கு வியாழக்கிழமை, அப்பாவுக்கு பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இன்னைக்கு அப்பா எப்படி இருக்காருன்னு பாருங்கள். இன்னைக்கு அவர் பர்பிள் கலர் தான் ட்ரெஸ் போட்டிருக்காரு. பூ வந்து ரோஸ் வச்சு கட்டியிருக்கு. ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஒரு துணி கிளாத்தில் வந்து கோல்டன் கலர் போட்டு சம்பங்கி போட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கி அவருக்கு சாப்பாடு என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு, அப்பளம் பொரிச்சேன். இன்றைக்கி காய்கறி தொட்டுக்கிறதுக்கு எதுவும் அவருக்கு வைக்கல, வெஜிடபிள்ஸ் பொரியல் பண்ணல. ஆப்பிள் வச்சுருக்கேன். அப்புறம் இன்றைக்கி ராகவேந்திரருக்கு வந்து பிஸ்கெட்டு, அவருக்கு ஒரு ஆப்பிள் வச்சுருக்கேன். பால்கோவா வச்சுருக்கேன், வெத்தலை பாக்கு வச்சுருக்கேன். இன்றைக்கி துளசி தீபம் போட்டிருக்கேன். நான் போன வாரமும் அதுக்கு முந்தின வாரம் சொல்லியிருந்தேன், துளசி தீபம் ஏற்றுங்க லைஃப்பில் சுபிக்ஷமாக இருக்கும்னு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒன்றும் இல்லைங்க, விளக்கு அகல் விளக்கு வச்சு சுற்றி துளசி வச்சு ஒரு பூ வைங்க, அவ்வளோதாங்க. இதுதான் சிம்பிள் தாங்க. நம்ம வீட்டில் ஆல்ரெடி எப்போவுமே நம்ம பெருமாள் கும்பிட்றதுனால துளசி இருக்கும். அதனால தான் அந்த துளசி சுற்றி வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி ராகவேந்திரரை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி ராகவேந்தர் முக்தி அடைஞ்ச தினம். 20, 21, 22, 353வது வருஷம் ஆயுது. இது எனக்கு எப்படி தெரியும்னா, ஸ்ரீ ராகவேந்தர் விஜயன்ற சேனலில் சரவணன் சார் அவர் சொன்னார். போன வாரமும் அதுக்கு முந்தின வாரம் பார்த்தேன் அந்த வீடியோ. இன்றைக்கி இது மூணாவது நாள். இன்றைக்கி நான் அவரை கும்பிட்ருக்கேன். இவர் எப்படி வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு இது வந்து பீங்கான் சிலை தாங்க, மார்பிள்ஸ் எல்லாம் கிடையாது. இவர் நான் வந்து எப்போவுமே பீங்கான் சிலை நிறையா வாங்கி வைப்பேன். அப்படி வாங்கும் போது இவர் வந்தார். இவரோட ரேட் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் 40 ரூபா தாங்க. ஆனால் இவரை வாங்கும் போது என்கிட்ட உண்மையிலேயே சத்தியமாக சொல்கிறேங்க, காசே கிடையாதுங்க. நான் எப்போவுமே வாங்குற அண்ணா கிட்ட தான் இவர் இருந்தார். அப்போ சொன்னேன் நான் அந்த அண்ணா கிட்ட, இதை எடுத்துக்கோமான்னாரு. அண்ணா என்கிட்ட காசு இல்லை, இன்னொரு நாளைக்கு வந்தேன்னா வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். அந்த விளக்கு ஜோதி எப்படி எரியுது பாருங்கங்க, அந்த கோடு எப்படி போகுது பாருங்கங்க அவர்கிட்ட. இதுதாங்க உண்மையான பக்தி, இதுதாங்க உண்மையான அருள். 40 ரூபா காசு கொடுக்காம தாங்க இவரை நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வரும்போதே சொல்லிக்கிட்டே வந்தேன், உங்களை கடன் வாங்கிட்டு வாங்கிட்டு வரேன், நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல வாங்கன்னு சொன்னேன். எனக்கு சிரிப்பு வருது, அவரும் சிரிக்கிறாரு. வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அவர் வந்து. இவரை நான் எவ்வளோ நாளாக கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன்னா, என் பெரிய பொண்ணு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கிட்ட ஸ்ரீ ராகவேந்திரா ஸ்கேன் இருக்குங்க. அங்கே தான் போய் நான் மாதம் மாதம் ஸ்கேன் எடுப்போம் டெலிவரி சமயத்தில். அப்போ இவரோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க அங்கே, பெரிய ஃபோட்டோ. நான் அப்போலாம் கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன், குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம எதுவும் வேண்டுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி அவர்கிட்ட வேண்டிட்டு வந்தேன். பாபா கும்பிட்றதுக்கு முன்னாடி இவர் தான் எனக்கு அறிமுகமானாருங்க, ராகவேந்திரர்.
அதே மாதிரி நல்லபடியாக என் பொண்ணு சிசேரியன் தான் இருந்தாலும் நல்லபடியாக பிறந்துச்சு. அது வியாழக்கிழமை தான் பிறந்தாங்க. அப்போலேருந்து அவரை ரொம்ப பிரபலமாக கும்பிட மாட்டேன், பாபா கும்பிட்ற மாதிரி கும்பிடுவேன். இப்போ இவர் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக இருக்கார், எவ்வளோ வருஷம் தெரியல. பிருந்தாவனத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும் சாய்ராம் 3 நாளும். நாங்களும் இது வரைக்கும் நான் ராகவேந்தர் கோயிலுக்கு போனது கிடையாது, போகணுன்னு ஆசை. கூடிய சீக்கிரம் அது நடக்கும் அப்பாவோட ஆசீர்வாதத்தில். இந்த 3 நாளும் அவருக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ராகவேந்தர் ஃபோட்டோ, ராகவேந்தர் சிலை இருந்ததுன்னா இன்னைக்கு கண்டிப்பாக கும்பிடுங்க. இன்னைக்கு கும்பிடலனாலும் வர வியாழக்கிழமை கும்பிடுங்க. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா, பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதச்சாய பஜதம் கல்பவிருட்சாய நமதம் காமதேனவே. நன்றி சாய்ராம். ஜெய் சாய்ராம்.